கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே இவ்விதமாய் வாசிக்கிறோம். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். பாருங்கள், தானியேலுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டதான பிரச்சனைகளை நாம் இங்கே பார்க்கிறோம். தானியேல் என்கிற ஒரு மனுஷன் ராஜாவின் அரண்மனையிலே அவருக்கு கொடுக்கப்பட்டதான வேலைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் தானியேலுக்கு விரோதமானவர்கள், தானியேலை பகைக்கிறவர்கள், தானியேலை குற்றப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் தானியேலுக்கு விரோதமாக காரியங்களை செய்து தானியேலை எப்படியாயிலும் இந்த பூமியிலே தானியேல் இருக்கக்கூடாது, தானியேல் மரித்து போய்விட வேண்டும், தானியேல் செத்து போய்விட வேண்டும் என்பதாக அவர்களுடைய எதிரிகள், அவர்களுடைய நண்பர்களே தானியேலுக்கு விரோதமாக எழும்புகிறதை நாம் பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட நம்ம கூட இருக்கிறவர்களே நமக்கு பிரச்சனையை உண்டாக்குவாங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் நம்மை தேடி வரும், தேவையில்லாத உபத்திரவங்கள் நம்மை தேடி வரும். நாமே சில வேளைகளில் சொல்லுவோம், நான் எந்த வம்பு தும்புக்கும் போவதில்லை, ஆனாலும் பிரச்சனைகள் என்னை தேடி வருகிறது. நான் சும்மா இருந்தால் கூட என்னை பிரச்சனை தேடி வருது, இந்த பிரச்சனை என்னை விட மாட்டேங்குதுன்னு சொல்லி நாம் பல வேளைகளை நினைக்கிறோம். இதே காரியங்கள் தான் தானியேலுக்கு. தானியேல் பிரச்சனையை தேடி போகவில்லை, பிரச்சனைகள் தானியேலை தேடி வருகிறது. உங்களுடைய வாழ்க்கையில கூட பிரச்சனைகள் மேல் பிரச்சனைகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கிறதா? சோர்ந்து போகாதிருங்கள். தானியேல் சொல்லுகிறார், சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று சொல்லி. தேவ பிள்ளைகளே, இந்த பிரச்சனைகளின் மத்தியில, இந்த உங்களுக்கு இருக்கிற நெருக்கமான சூழ்நிலைகளே, தேவன் அவைகள் உங்களை சேதப்படுத்தாதபடி, இந்த பிரச்சனைகள் உங்களை சேதப்படுத்தாதபடி தேவன் தம்முடைய தூதனை அனுப்புவார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். தேவன் தம்முடைய தூதனை அனுப்புவார். உங்களை இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு, உங்களை இந்த போராட்டத்திலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு, உங்களை இந்த பாடுகளிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்புவார். தானியேல் சொல்கிறார், அவைகளின் வாய்களை எல்லாம் கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் நீதிகேடு ஒன்றும் நான் செய்யவில்லை என்று சொல்லி சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவருக்கு முன்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. பிரச்சனைகள் உங்களை தேடி வரட்டும், போராட்டங்கள் உங்களை தேடி வரட்டும். தேவனுக்கு முன்னாடி நீங்க நீதிகேடு செய்யல, தேவனுக்கு முன்பாக நீங்க அநியாயம் செய்யல. ஆனா அநியாயம் நிறைந்த உலகத்துல, அக்கிரமம் நிறைந்த உலகத்துல இருக்கிறவர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்புவார்கள். கர்த்தர் பார்த்து கொள்வார்.
கலங்காதபடி திகையாதபடி நீங்கள் அமர்ந்திருந்து தேவன் உங்களுக்கு செய்கிற ரட்சிப்பை மாத்திரம் நீங்கள் பாருங்கள். தேவன் உங்களுக்கு செய்ய போகிற ரட்சிப்பை மாத்திரம் நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். இந்த இக்கட்டில், இந்த பிரச்சனையில சோர்ந்து போடாதீங்க. கர்த்தர் தூதனை அனுப்புவார். அவைகளின் வாய்களை எல்லாம் கட்டி போட்டது போல, கர்ஜித்த சிங்கங்களுடைய வாய்கள் எல்லாம் கட்டி போட்டது போல, உங்களுக்கு விரோதமாய் கர்ஜிக்கிறவர்களை, உங்களுக்கு விரோதமாய் ஆக்ரோஷமாய் எழும்புகிறவர்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். அவர்களை கர்த்தர் கட்டி போடுவார். நீங்கள் ஒன்றும் செய்யாதிருங்கள். சிங்கங்கள் உங்களை சேதப்படுத்த முடியாது. எந்த மனுஷனும் உங்களை சேதப்படுத்த முடியாது. எந்த பிரச்சனையும் உங்களை சேதப்படுத்த முடியாது. அவைகளிலிருந்து தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. தானியேலை சிங்கங்களின் வாய்க்கு தப்புவித்த கர்த்தர் உங்களை இந்த பிரச்சனையிலிருந்து தப்புவிப்பார் தேவன். உங்களை இந்த போராட்டத்திலிருந்து தப்புவிப்பார் தேவன். சோர்ந்து போகாதிருங்கள். தானியேலோடு கூட இருந்த தேவன், பிரச்சனையிலே தானியேலோடு கூட இருந்த தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களுடைய காரியங்கள் ஜெயமாய் இருக்கும்படி தேவன் செய்வார். தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது போல உங்களுக்கு தேவன் ஜெயத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவரே, நன்றியோடு கூட துதிக்கிறோம், நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இந்த நாட்களில் கூட ஆண்டவரே நாங்கள் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்லை ஆண்டவரே. நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. நாங்கள் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. தேவாதி தேவனே ஐயா ஆண்டவரே, அன்னைக்கு தானியேலை விடுவித்த தேவன் ஆண்டவரே, தானியேலின் சிங்கத்தின் வாய்க்கு தப்புவித்த தேவன் ஆண்டவரே, தானியேலை காப்பாற்றின தேவன் ஆண்டவரே, நீர் எங்களையும் காப்பாற்ற முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்களையும் விடுவிக்க முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்களை தப்புவிக்க முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கும் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. எப்பொழுதே ஆண்டவரே ஸ்தோத்திரம், போராட்டத்திலே பாடுகளிலே அகப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. யாரெல்லாம் இக்கட்டான சூழ்நிலையிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் வெளியே வர முடியாத சூழ்நிலையிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ, அவர்களை எல்லாம் தேவன் தப்புவிக்க முடியாது நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் தமது தூதனை அனுப்பி, கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி, இதோ தேவ பிள்ளைகள் அகப்பட்டு கொண்டிருக்கிற பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருவார்களாக. இயேசுவை நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். இதோ பிரச்சனையிலே மாட்டிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை வெளியே கொண்டு வருவீராக. வேலை ஸ்தலங்களிலே பிரச்சனைகள் ஆண்டவர், அவர்கள் இருக்கிற இடங்களிலே பிரச்சனைகள், எங்கு அவர்கள் பிரச்சனையிலே இருந்தாலும் என் ஆண்டவராக இயேசு தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களை விடுவிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இதோ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற நபர்களுடைய வாய்களை எல்லாம் கர்த்தர் கட்டி போடுங்க ஆண்டவரே. அவர்களுடைய செயல்பாடுகளை கட்டி போடுங்க ஆண்டவரே. அவருடைய செயல்களை முடக்கி போடுங்க ஆண்டவரே. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற ஒவ்வொரு மனுஷிக செயல்பாடுகளையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி முடக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறேன். தேவ பிள்ளைகள் மேல ஒருவனும் கையை போடாதபடி, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன்னு சொன்னீங்களே. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற ஒவ்வொரு மனுஷன் மேலும் கர்த்தருடைய கரம் இறங்கி கர்த்தர் நீதியான காரியங்களை நியாயமான காரியங்களை செய்யும்படியான நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கரத்தை நான் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை அசைத்து பார்க்கிற, கர்த்தருடைய பிள்ளைகளை ஒன்றுமில்லாதபடி வேறற்று போக பண்ணுகிற நபர்களை தேவனை சந்திக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்படிப்பட்டவர்கள் மேல் கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. ஆண்டவரே அநியாயக்காரர், ஆண்டவரே ஸ்தோத்திரம் அக்கிரமக்காரர், ஆண்டவரே தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிறார்களே, அவர்களை தேவனை நிர்மூலமாக்கி போட முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அல்லேலூயா. இந்த வேளையில ஜெபிக்கிறோம். ஆவியானவர் நீதி செய்யுங்க, ஆவியானவர் நீதியான காரியங்களை செய்யுங்க. என் தேவனை நாங்கள் பயப்படக்கூடாது. பிரச்சனைகளை பார்த்து பயப்படாதபடி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய பலனங்களுக்கு தாங்க ஆண்டவரே. பிரச்சனைகளை மேற்கொள்ளக்கூடிய பலனங்களுக்கு தாங்க ஆண்டவரே. வருகிற எல்லா போராட்டங்களும் மேற்கொள்ளக்கூடிய பலனை தேவன் உண்டாக்குவீராக ஆண்டவரே. வருகிற எல்லா உபத்திரவங்களை மேற்கொள்ளக்கூடிய பலனங்களுக்கு தருவீராக. உபத்திரவத்திலே சோர்ந்து போகாதபடி, இந்த பிரச்சனையிலே சோர்ந்து போகாதபடி, இந்த பிரச்சனையை பார்த்து பயந்து நடுங்கி விடாதபடி தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் துணையாயிருப்பீராக. தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் துணையாயிருப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். நான் உனக்கு துணையா நிற்கிறேன் என்று சொன்னீரே. இந்த பிரச்சனையில பிள்ளைகளுக்கு துணையா இருங்கப்பா. இந்த நெருக்கத்துல பிள்ளைகளுக்கு துணையா இருங்கப்பா. இந்த இக்கட்டான சூழ்நிலை பிள்ளைகளுக்கு துணையா இருங்கப்பா. நீங்க தான் ஆண்டவரே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு துணையாக இருக்க வேண்டும். துணையாளரே, துணையாளரே, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு நீங்க துணையா இருக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சர்வ வல்லமையுள்ள ராஜா, சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் விடுவிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் கர்த்தருடைய பிள்ளைகளை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். இந்த சூழ்நிலையிலிருந்து விடுவிப்பார், இந்த சூழ்நிலையிலிருந்து தப்பு வைப்பார், இந்த சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் காப்பாற்றுவார். நான் ஜெபிக்கிறேன், விசுவாசிக்கிறேன். சிங்கங்களின் வாய்களுக்கு கர்த்தர் தப்பு வைப்பார், சிங்கங்களின் வாய்களுக்கு கர்த்தர் தப்பு வைப்பார். அல்லேலூயா. எல்லாம் சிங்கம் போன்று எழும்புகிற மனுஷர்களை, சிங்கம் போன்று எழும்புகிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் சத்துருக்களை, சிங்கம் போன்று எழும்புகிற சத்துருக்களின் வல்லமைகளை எல்லாவற்றும் கர்த்தராகிய தேவன் நிர்மூலமாக்கி போடும் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே உம்முடைய வல்லமை இறங்குவதாக, ஆண்டவரே உம்முடைய வல்லமை இறங்குவதாக. இந்த கால வெள்ள விடுதலை தருகிற தேவனுடைய விடுதலையின் கரம் இறங்குவதாக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுவிக்க முடியாய், ஒவ்வொருவரும் கர்த்தர் தப்பு வைக்க முடியாய் ஜெபிக்கிறேன். விடுதலை இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை விடுவித்து கர்த்தர் தமது பிள்ளைகளை மகிமைப்படுத்தும்படியாய், கர்த்தர் தமது பிள்ளைகளுடைய நாமங்களை, பிள்ளைகளுடைய பெயர்களை பெருமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
ஏசப்பா, நீங்க அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். கல்வாரி ரத்தம், பரிசுத்தமுள்ள ரத்தம், எங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தம், எங்களுக்காக வெளியேறப்பட்ட ரத்தம் அடிக்கப்பட்டதே, அந்த ஆட்டுக்குட்டியான ரத்தத்தினாலே ஒவ்வொருவருக்கும் ஜெயத்தை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஜெயத்தை கட்டவிழ்வீராக. தேவ பிள்ளைகள் சத்துருக்களுக்கு முன்பாக தோற்று போகாதபடி, சத்துருக்களுக்கு முன்பாக அவமானப்பட்டு போகாதபடி, சத்துருக்களுக்கு முன்பாக தலைகுனிந்து போகாதபடி ஒவ்வொருடைய தலைகளையும் தேவன் உயர்த்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் தேவனாகிய கர்த்தாவே, ஒவ்வொருவரையும் உயர்த்துங்க. உங்க நாம மகிமைப்பட உதவி செய்வீராக. இந்த நாள் முழுவதும் ஒவ்வொருவரும் காத்துக்கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் உங்க கிருபை ஒவ்வொருவரும் தாங்கி நடப்பதாக ஆண்டவரே. இந்த நாளில யாருக்கும் எந்த விதமான ஆபத்துகளோ தீங்கோ நாசமோசங்களோ நேரிடாதபடி கர்த்தர் வேலை எடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.